Audio Jungle.
Congress கட்சியை காணாமே, காங்கிரஸ் கட்சியை தமிழகத்தில் காணாமே, ஐயோ காணாமே, ஐயோ காணாமே, காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் காணாமே.
தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் ஆர்ப்பாட்டமானது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி திருச்சி மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ராஜசேகர் அவர்கள் துவக்கி வைத்து புறநகர் மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட தலைவரும் தற்பொழுது பாரதிய தேசிய விவசாயினுடைய செயற்குழு உறுப்பினருமான மரியாதைக்குரிய SP Raj
கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பூமராங் ஆயுதம். இந்த ஆயுதம் யார் எடுத்து எறிகிறார்களோ அவர்களையே இது பதம் பார்த்துவிடும், காலி செய்துவிடும் என்று தெரியாத காங்கிரஸ் கட்சி இதை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த இடத்திலே ஒரு ஜனநாயக மரபு, ஜனநாயக முறை, ஜனநாயகத்துடைய கண்ணியம், ஜனநாயகத்துடைய உலக அரங்கிலேயே ஜனநாயகத்தின் முதன்மையாக விளங்குகிற ஒரு இந்திய நாட்டினுடைய தலைவர், பாராளுமன்றத்தினுடைய தலைவர், பாராளுமன்றத்தை நடத்துகிற தலைவர், துணை ஜனாதிபதி அவர்களை இழிவுபடுத்தியதை ஏப்பா உனக்கு மிமிக்ரி பண்றதுக்கு இடம் கிடைக்கலையா? உனக்கு சிரிக்க வைக்கிறதுக்கு இடம் கிடைக்கலையா? நீ ஒரு ஜோக்கரா? இது ஜோக் பண்ற இடமா அது பாராளுமன்றம்? உங்களுக்கு பாராளுமன்றம் ஒரு ஜோக் பண்ணுகிற இடமாக உங்களுக்கு அது ஆகி இருக்கிறது. அது பாராளுமன்றமாக தெரியவில்லை, மாண்புக்குரிய பாராளுமன்றமாக தெரியவில்லை. அது மிமிக்ரி பண்ற இடமாக, அது ஜோக்கடிக்கிற இடமாக, அது உங்களுக்கெல்லாம் பபூன் வித்தை காட்டுகிற இடமாக உங்களுக்கு பாராளுமன்றம் தெரிந்ததால் தான் அங்கே நீங்கள் எல்லாம் ஒரு வித்தை காட்டி இருக்கிறீர்கள். ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி எவ்வளவு பெரிய மாண்பு மிக்கவர்.
அவர்களுடைய மரபை நீங்கள் குலைக்கிறீர்கள். அப்படிப்பட்ட உங்களுடைய வன்முறைய, உங்களுடைய பேச்சை கண்டித்து, அநாகரிக போக்கை கண்டித்து, உங்களுடைய மாண்பை தவறிய உங்களை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் அல்ல இந்தியா முழுவதும் என்று போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு நிகழ்வாக திருச்சியிலே இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த போராட்டத்திற்கு தலைமை நடத்தி கொண்டிருக்கிற இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய தம்பி ராஜசேகர் அவர்களே, திருச்சியிலே நாங்கள் ஒரு அங்கம் என்று சொல்லி திருச்சி புறநகர மாவட்டமாக இருந்தாலும் உங்களோடு இணைந்து கொள்வேன் என்று சொல்லி வந்து கலந்து கொண்டிருக்கிற புறநகர மாவட்டத்தினுடைய தலைவர் அஞ்சானந்தன் அவர்களே, அன்பிற்குரிய புறநகர் மாவட்டத்தினுடைய பாராளுமன்றத்துடைய பொறுப்பாளரும் பெரம்பலூர் பாராளுமன்ற பொறுப்பாளராக இருக்கிற அன்புக்குரிய சகோதரர் லோகிதாசன் அவர்களே, எதிர்கொள்வது எப்படி அவர்கள் எதிர்கொள்வது என்று ஒரு பெரிய மனதிலே கவலை இருந்தது. அவர்கள் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு பாராளுமன்றம் இருந்தால் அறிவுபூர்வமாக இருக்க வேண்டும், ஆக்கபூர்வமாக இருக்க வேண்டும், சிந்தனை பூர்வமாக இருக்க வேண்டும், செயல்பூர்வமாக இருக்க வேண்டும், சிந்திக்கிற அளவிலே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கடைசியிலே நடக்கப் போகிற இந்த பாராளுமன்றத்திலே குளிர்கால கூட்டத்திலே அவர்கள் தங்களுடைய அறிவை காட்டியிருக்க வேண்டும், சொல் திறமையை காட்டியிருக்க வேண்டும், செயல்பாட்டை காட்டியிருக்க வேண்டும். இடம் செயல்பாடு இல்லை, சொல் திறமை இல்லை, அறிவு இல்லை என்று சொல்பவர்கள் எதை காட்டுவார்கள்? இருப்பதைத்தான் காட்டுவார்கள். யாருக்கும் தன்னிடம் இருப்பதைத்தான் காட்ட முடியுமே தவிர இல்லாததை காட்ட முடியாது. ஆகவேதான் காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு கிண்டல் செய்கிற போக்கு அவர்கள் கிண்டலையே காண்பித்திருக்கிறார்கள். ஏன் பாராளுமன்றத்திலே அவர்கள் நுழைந்தார்கள்? உடனே அவர்களை எல்லாம் உடனே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அவையை அவர்கள் எல்லாம் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்களும் அதே கூட்டணி கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கும் ஒரு எண்ணம் இருக்கிறது, நாம் அத்தனை பேரும் கூண்டோடு வெளியே இருந்து போராட வேண்டும். பாராளுமன்றத்திலே இங்க நம்ம பருப்பு வேகாது, பாராளுமன்றத்துக்குள்ளே பேச முடியாது. அதற்கு அறிவு வேண்டும், அதற்கு திறமை வேண்டும், திறமை வேண்டும், அதற்கு சரியான கணக்கு வேண்டும். இதையெல்லாம்.